வணக்கம் நண்பர்களே, வான்வெளி தொழில்நுட்பத்தில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப் போகிறது துபாயில். துபாய் ஏர்ஷோ இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரலாற்றில் முதன்முறையாக இவிடிஓஎல் மின்சார விமானங்கள் பங்கேற்கவுள்ளன. இந்த நிகழ்ச்சி எதிர்கால நகர்ப்புற வான்வழி போக்குவரத்துக்கான மிகப்பெரிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. துபாய் ஏர்ஷோ இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் பதினேழு முதல் இருபத்தொன்று வரை துபாய் வேர்ல்ட் சென்ட்ரலில் நடைபெறுகிறது. இது உலகின் முன்னணி வான்வழி நிகழ்ச்சிகளில் ஒன்றாகும். இந்த ஆண்டின் சிறப்பு eVTOL Electric Vertical Take Off and Landing விமானங்கள் நேரடியாக பறக்கும் காட்சியாக இடம்பெறவிருக்கின்றன. இது அட்வான்ஸ் ஏர் மொபிலிட்டி ஆம் எனப்படும் புதிய தொழில்நுட்ப துறையின் முக்கிய முன்னேற்றமாகும். அதாவது எதிர்காலத்தில் நம்முடைய நகரங்களில் வானில் மின்சார டாக்ஸிகள் பறக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது என்பதற்கான சின்னம் இதுவே. இந்த ஏர்ஷோவில் இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் காட்சிப்படுத்தப்படவுள்ளன. அதில் வணிக ஜெட்கள், இராணுவ போக்குவரத்து விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட விமானங்கள் அடங்கும். சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? மத்திய கிழக்கில் இதுவரை பார்க்கப்படாத சில விமானங்கள் இப்போது முதன்முறையாக பங்கேற்கின்றன. சீனாவின் காக் சி தொள்ளாயிரத்து பத்தொன்பது மற்றும் சி தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது. பிரேசிலின் எம்ப்ராயர் கே சி முன்னூற்று தொன்னூறு மிலனியம் இராணுவ போக்குவரத்து விமானம். மேலும் மிகப்பெரிய ஏர்பஸ் ஏ முன்னூற்று ஐம்பது இல் ஆயிரம் மற்றும் போயிங் எழுநூற்று எழுபத்தேழு இல் ஒன்பது விமானங்களும் காட்சியிடப்படவிருக்கின்றன. இதன் மூலம் துபாய் ஏர்ஷோ தனது வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவில் விமான காட்சிகளை வழங்கவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், நாநூற்று தொன்னூறு அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகள், மேலும் நூறு நாடுகளிலிருந்து விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். இது ஒரு கண்காட்சி மட்டுமல்ல, முன்னேற்றமான வான்வழி போக்குவரத்துக்கான ஒழுங்குமுறை, சான்றிதழ் மற்றும் அடித்தள வசதிகள் குறித்த முக்கிய கலந்துரையாடல்களும் நடைபெறவுள்ளன. இப்போது இவிடிஓஎல் பற்றி தெரிந்து கொள்வோம். இவிடிஓஎல் என்றால் மின்சார சக்தியால் செங்குத்தாக பறந்து தரையிறங்கும் விமானம். இதற்கு பெரிய ஓடுதளம் தேவையில்லை, ஒரு கட்டிடத்தின் மேல் கூட பறந்து இறங்க முடியும். இந்த தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் ஏர் டாக்ஸ் அல்லது வான்வழி டாக்ஸி சேவை எனும் புதிய போக்குவரத்துக்கு வழிவகுக்கும். அதாவது நகரத்தின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு சில நிமிடங்களில் வான்வழியாக பயணிக்கலாம். துபாய் இதற்கு முன்பே அர்பன் ஏர் மொபிலிட்டி திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இப்போது ஏர்ஷோவில் இதை நேரடியாக காண முடியும் என்பது மிகப்பெரிய முன்னேற்றம். ஷேக் முகம்மது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் துபாய் உலகின் வான்வழி மையமாக மாறி வருகிறது. இந்த ஏர்ஷோ துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை முன்னேற்றமான வான்வழி புதுமைகளின் தலைமையிடமாக நிலைநிறுத்தும் முக்கிய நிகழ்வாக இருக்கும். மின்சார விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் சுத்தமான சக்தி அடிப்படையிலான போக்குவரத்து தொழில்நுட்பங்கள். இவை அனைத்தும் சேர்ந்து எதிர்காலத்தில் சூழல் நட்பு வான்வழி பயணத்தை நிஜமாக்கப் போகின்றன. முடிவாகச் சொல்லப்போனால், துபாய் ஏர்ஷோ இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பது ஒரு கண்காட்சி மட்டுமல்ல. அது எதிர்கால வான்வழி வாழ்க்கைக்கு கதவைத் திறக்கும் ஒரு பெரிய முன்னேற்றம். நீங்கள் வான்வழி தொழில்நுட்பத்தை விரும்புபவராக இருந்தால், இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் கனவில் இருக்கும் ஒன்று.